ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம வீட்டில் Ramzan special chicken biryani video தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். சூப்பராக உதிரி உதிரியாக 3 கிலோ அரிசியை வச்சு சூப்பரான சிக்கன் பிரியாணி எப்படி செய்கிறதா பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 3 கிலோ பிரியாணி செய்கிறதுக்கு ஒரு பெரிய அடிக்கனமான பாத்திரம் எடுத்து வச்சுக்கோங்க. பாத்திரம் நல்லா சூடானதுக்கப்புறம் 3 டம்ளர் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதே டம்ளரில் அரை டம்ளர் அளவு நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஊற்றின நெய் எண்ணெய் எல்லாம் நல்லா சூடானதுக்கப்புறம் பட்டை, ஏலக்காய், கிராம்பு எல்லாத்தையுமே போட்டுக்கலாம். இப்போ 3 கிலோ அரிசி எடுத்தோம் அப்படின்னா 1.25 கிலோ வந்து வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை பொறுத்த வரையும் நல்லா இந்த மாதிரி நீல வாக்கில் நறுக்கி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் பிரியாணியோட டேஸ்ட் சூப்பராக இருக்கும். வெங்காயம் எல்லாம் இந்த அளவுக்கு பொன்னிறமாக நல்லா வதங்கினதுக்கப்புறம் அடுத்ததாக நம்ம இது கூடவே நறுக்கி வச்சுருக்க 1.25 கிலோ தக்காளி சேர்த்துக்கலாம். நம்ம வெங்காயம் 1.25 கிலோ எடுத்துருக்கோம்ல, அதே போல் தக்காளியும் 1.25 கிலோ எடுத்துக்கோங்க. இப்போ போட்டிருக்க வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கணும். அதுக்கு வந்து நம்ம ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சிட்டோம் அப்படின்னா நல்லா இது போல் சூப்பராக வதங்கிருச்சு. வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போ இந்த அளவுக்கு வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா மசிஞ்சு வெந்ததுக்கப்புறம் 2 கைப்பிடி அளவு மல்லித்தழை எடுத்திருக்கோம். அதை நல்லா நெய்ஸாக நறுக்கி இந்த ஸ்டேஜில் போட்டுக்கலாம். மல்லி இலையை போட்டு நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அதே அளவுக்கு 2 கைப்பிடி அளவுக்கு புதினா இலைகள் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி மல்லி புதினா சேர்த்தோம் அப்படின்னா நல்லா ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. இந்த அளவுக்கு நம்ம வந்து 2 கைப்பிடி அளவுக்கு புதினா போட்டுக்கலாம். இப்போ புதினா மல்லித்தழை எல்லாமே நல்லா பச்சை வாசனை போக நல்லா வதங்கிருச்சு. இப்போ வதங்கினதுக்கப்புறம் இது கூடவே 400 கிராம் இஞ்சியும் 400 கிராம் பூண்டையும் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம். இப்போ நம்ம வந்து இஞ்சி போட்டாச்சு. இஞ்சி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. இஞ்சி போட்ட உடனே பிடிக்கும். அடுத்ததான் 400 கிராம் அளவுக்கு பூண்டு அரைச்சி வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு சேர்த்த உடனே சட்டி அடி பிடிக்கும், அதனால பக்கத்தில் நின்று கிண்டிக்கிட்டே இருங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இது கூடவே 1/2 லிட்டர் அளவுக்கு நல்லா கெட்டி தயிர் எடுத்திருக்கோம். அதையும் இந்த ஸ்டேஜில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. அடுத்ததாக இது கூடவே நம்ம பிரியாணிக்கு ஏற்ற மாதிரி உப்பு சேர்த்துக்கோங்க, உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா இந்த அளவுக்கு நல்லா பக்குவத்துக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு கிரேவி மாதிரி சூப்பராக வந்திருக்கு. இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறம் 3 டேபிள் ஸ்பூன் பிரியாணி மசாலா, 2 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, 2 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் எல்லாமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உங்கள் காரத்திற்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. எல்லாமே மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் 6 பச்சை மிளகாவை சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாம் இந்த பக்குவத்துக்கு நல்லா வெந்ததுக்கப்புறம் அடுத்ததை நம்ம வந்து சிக்கன் சேர்த்துக்கலாம். நம்ம 3 கிலோ அரிசி எடுத்தோம் அப்படின்னா 4 கிலோ அளவுக்கு சிக்கன் போட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். பிரியாணியில் சிக்கனை இந்த அளவுக்கு பெருசாக போட்டோம் அப்படின்னா நல்லா உடஞ்சி போகாமல் இந்த அளவுக்கு நல்லா முழுமையாக கிடைக்கும். அதனால நல்லா பெரிய பெரிய பீஸாக போட்டுக்கோங்க. இப்போ மசாலா எல்லாம் ஒன்று சேர்கிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா இந்த பக்குவத்துக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் அடுத்ததாக நம்ம 3 கிலோ அரிசி எடுத்துருக்கோம்ல, அதை கரெக்டாக இந்த சிக்கன் வேகக்கூடிய அந்த கேப்பில் ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சோம் அப்படின்னா சிக்கன் பிரியாணி நல்லா குழையாமல் நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு இந்த பக்குவத்துக்கு சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. அதாவது பிரியாணிக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ எல்லாத்தையும் ரெடி பண்ணதுக்கப்புறம் இந்த பாத்திரத்தில் ஒரு பாத்திரம் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கோம். அதனால 2 பாத்திரம் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். அதாவது ஒரு கப் அளவு அரிசி எடுத்தோம் அப்படின்னா 2 கப் அளவு தண்ணி ஊற்றிக்கங்க. அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த கேப்பில் நல்லா தண்ணி கொதிச்சு வந்ததுக்கப்புறம் நாம் 10 நிமிஷம் ஊற வச்சுருக்க அரிசியை சேர்த்துக்கலாம். அரிசியை சேர்க்கும் போது கொஞ்சம் கவனமாக சேர்த்துக்கோங்க. இடையில இடையில சட்டி பிடிக்காத அளவுக்கு நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம 3 கிலோ அரிசி எடுத்துருக்கோம்ல, அது எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. இப்போ அரிசி சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கொதி வருது. இப்போ அரிசி வந்து நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா கரண்டியை வச்சு கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ போட்ட அரிசியும் தண்ணியும் நல்லா ஈக்குவலாக ஒரு லெவலுக்கு வந்ததுக்கப்புறம் மூடி போட்டு நல்லா மூடி வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா தண்ணி எல்லாம் வற்றுனதுக்கப்புறம் இப்போ நாம் வந்து நல்லா இந்த அளவுக்கு ரெடியானதுக்கப்புறம் 3 கிலோ அரிசிக்கு 3 லெமன் வந்து கொஞ்சம் கூட சீட்ஸ் இல்லாமல் சேர்த்துக்கோங்க. இப்போ லெமன் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம ஆரம்பத்தில் அரை டம்ளர் அளவுக்கு நெய் சேர்த்தோம்ல, அதனால இப்போ வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு நெய் சேர்த்தோம் அப்படின்னா பிரியாணி வந்து நல்லா உதிரி உதிரியாகவும் நல்லா வாசமனமாக இருக்கும். இப்போ நல்லா நெய் சேர்த்ததுக்கப்புறம் இப்போ கடைசியாக நல்லா நெய் சேர்த்ததுக்கப்புறம் கரண்டியை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு லெவல் படுத்திக்கோங்க. எல்லாத்தையும் ஒரே மாதிரி லெவல் படுத்துனதுக்கப்புறம் இப்போ தம்மு போட்டுடலாம். மேலே வந்து நல்லா மூடி போட்டு ஒரு சட்டியில் முழுமையாக தண்ணி வச்சு நம்ம மூடி வச்சுட்டோம் அப்படின்னா நல்லா சூப்பரான நல்லா உதிரி உதிரியான கொஞ்சம் கூட குழையாமல் ஒரு சூப்பரான சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிரும். இதே மாதிரி நான் சொல்லக்கூடிய இதே பக்குவத்தில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்கணும் கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நல்லா சூப்பராக இருக்குது. வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சூப்பரான சிக்கன் பிரியாணிக்கு நல்லா மொறு மொறுன்னு சிக்கன் 65யும் போட்டு அதே கூட வெங்காய ரைத்தா சேர்த்து செம்மையாக சாப்பிட்டோம். வீட்டில் உள்ளவங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. இதே போல் வீடியோ பிடிச்சிச்சுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.